இந்தியா வெர்சஸ் இங்கிலாந்து வந்து பார்த்திங்கன்னா மூணாவது டெஸ்ட் மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா லண்டனில் இருக்க லார்ட்ஸ் மைதானத்தில் தான் வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது நாள் ஆட்டம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடு பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த இரண்டாவது நாள் ஆட்டத்தில் சுப்மன் கில்லுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அம்பையருக்கும் ஒரு சில வாக்குவாதங்கள் ஏற்பட்டதுங்க. எதனால இந்த ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எண்பது ஓவர் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நியூ பாலுங்கிறது கொடுப்பாங்க. எப்போவுமே எண்பது ஓவர் கம்ப்ளீட் நியூ பால் கொடுப்பாங்க. அப்படி நியூ பால் வந்து இந்தியா எடுத்தாங்க. நியூ பால் எடுத்து ஒரு பத்து ஓவர் கூட கம்ப்ளீட் ஆகலைங்க. அந்த மாதிரி பத்து ஓவர் கூட கம்ப்ளீட் ஆன ஆகலை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த பால் வந்து டக்குன்னு ஓல்ட் ஆயிருச்சு. அதோட தன்மையும் வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருந்திருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா அம்பையரோட உடனே கொண்டு போயிருக்கார் சுப்மன் கில். என்னங்க பந்து வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு தன்மை வந்து வேறு மாதிரி இருக்குது அப்படின்ட்டு அம்பையரிடம் அந்த அவர் சொல்லியிருக்காரு. ப்ளஸ் அம்பையரும் அந்த பாலை வாங்கி பார்த்துட்டு ஓகே இது கொஞ்சம் வேறு மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வேற ஒரு பாலை கொண்டு வர சொல்லியிருக்காரு. வேற ஒரு பாலை கொண்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் அதே பத்து ஓவர் கம்ப்ளீட் ஆன பால் மாதிரியே தெரியலைங்க. வேற ஒரு பாலும் பார்த்தீங்கன்னா ச கொஞ்சம் ஓல்டாக தான் இருந்திருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா இந்தியா நல்ல விக்கெட் எடுக்கக்கூடிய சான்ஸ் இருந்தும் ப்ளஸ் இந்தியாவால் பார்த்தீங்கன்னா விக்கெட் எடுக்க முடியாமல் போச்சு. அந்த டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மித்தும் கார்ஸும் சும்மா அருமையான ஒரு பார்ட்னர்ஷிப்புங்க தான் அமைச்சாங்க. ப்ளஸ் இந்த மாதிரி நல்ல ஒரு நியூ பால் இருந்ததுன்னா அவங்களோட விக்கெட்டை ஈஸியாக எடுத்துருக்கலாம். ப்ளஸ் பால் வந்து ஹோல்டாக ஹோல்டாக பேட்டர்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். அதே டியூக் பாலை தான் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும். அந்த பால் கொஞ்சம் சுமாராக தான் இருந்திருக்கு அப்படின்ட்டு நிறைய வல்லுநர்கள் வந்து குறையும் கூறியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அம்பையரிட வந்து டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ரெண்டாவது டைமும் வந்து சொல்லியிருக்காரு அம்பையர்கிட்ட அந்த பாலோட தன்மை வேறு மாதிரி இருக்கான்ட்டு. ஆனால் அம்பையர் வந்து அதை ஏற்றுக்கல. ப்ளஸ் அதனால் பார்த்தீங்கன்னா டக்குன்னு பாலை பிடுங்கிட்டாரு, கோவத்தில் பிடுங்கியிருக்காரு சுப்மன் கில். அதனால் ஐசிசி ரூல் விதி பார்த்தீங்கன்னா அவருக்கு ஃபைன் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ப்ளஸ் அவர் கோவமும் பட்டிருக்கக்கூடாது. ப்ளஸ் தவறு தான், பால் கொடுத்தது அம்பையர் தான். ப்ளஸ் அவங்கள ஒன்றுமே நம்மளால் பண்ண முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஐசிசி ரூல் படி அவருக்கு வந்து ஃபைன் போடுவாங்களா இல்லை அம்பையர் செய்த தவறு தானா அப்படின்ட்டு நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட கிரிக்கெட் Shandru cricket paarvai சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நம்ம வந்து நெக்ஸ்ட் டைம் பண்ணலாம். Bye friends.